சகுனி ஒரு யூதன் என்பதற்கு கூடுதல் ஆதாரமாக சூது, யுத்தம், யுக்தி போன்ற யூதரின் குணத்தை கொண்டு Mahabharata காலத்தில் உருவான சொற்களை இந்த விழியத்தின் பாகம் ஒன்றில் ஆதாரமாக காட்டினேன். இந்த விழியத்தில் krishnan மரணமடைந்த நாளில் கலியுகம் பிறந்ததற்கான காரணத்தை விளக்கி அதன் மூலம் சகுனி என்பவன் யூதனே என்று நிறுவுவோம். யுக கோட்பாட்டை படைத்தவர் கிருஷ்ணரே. krishnan உண்மையில் ஐந்து யுக கோட்பாட்டை தான் படைத்தார். ஆனால் யூத பிராமணர் அதை நான்கு யுக கோட்பாடாக சுருக்கினார்கள். அது ஏன் என்பதையும் இந்த விழியம் தெளிவாக விளக்கும். தொடக்க காலத்தில் மனிதன் பெரும்பான்மையாக மலைகளில்தான் வசித்தான். சிறு சனத்தொகை மட்டும் நாகர் என்ற பெயரில் தரையில் வாழ்ந்தனர். மலையில் மனிதன் வாழ்ந்த காலகட்டத்தை கிருத யுகம் என்று krishnan அழைத்தார். அந்த மலைவாழ் மக்களின் வாழ்க்கை நிலைதான் கிருதயுகத்தின் பண்புகளாக சொல்லப்பட்டது. அதன் பிறகு ஒரு பகுதி மக்கள் மலையிலிருந்து இறங்கி வந்து காடுகளில் பெரும்பான்மையாக வாழத் தொடங்கினர். அவர்கள் காட்டில் கால்நடைகளை வளர்ப்பதின் மூலம் தங்களது வாழ்வாதாரத்தை உறுதி செய்து கொண்டனர். காடுகளில் அவன் வாழ்ந்த அந்த காலகட்டத்தை திரேதயுகம் என்று அழைத்தார் krishnan. அம்மக்களின் வாழ்க்கை முறையே அந்த யுகத்தின் பண்புகளாக சொல்லப்பட்டது. அதன் பிறகு நெடுநாளைக்கு பிறகு விவசாய தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டு ஒரு விவசாயியாக தனது அடுத்த யுக வாழ்க்கையை தொடங்குகிறான் மனிதன். அவன் வண்டல் மண் கொண்ட ஆறுகளின் கழிமுகத்தில் காடுகளை கொளுத்தி அழித்து விவசாயத்தை தொடங்குகிறான். அவன் தமிழகத்தில் தாமிரபரணி ஆற்றின் கழிமுகத்தில் இதை செய்தபோது மேற்கு தொடர்ச்சி மலைக்குறவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். இதன் பொருட்டு இந்த இரண்டு சமூகங்களுக்குள்ளும் இறுக்கம் நிலவுகிறது. வணிக நிமித்தமாக தமிழகம் வந்து சேரர் மலைக்குறவர்களோடு தங்கியிருந்த சகுனி குறவர்களுக்கும் விவசாயிகளுக்குமான இந்த இறுக்கத்தை பயன்படுத்தி விவசாயிகளான பாண்டியரை அழிக்க எண்ணுகிறான். அதற்காக பல சூழ்ச்சிகளை வகுத்து தோற்று பிறகு யுத்தம் மூலமாக பாண்டியரை அழிக்க எண்ணி போர் தொடுத்து பெருந்தொகையான மக்கள் சாக காரணமாகிறான் சகுனி. இருப்பினும் பேரறிஞனான கிருஷ்ணனின் துணையுடன் பாண்டியர் போரில் வென்றதால் விவசாயம் தமிழகத்தில் தழைக்கிறது. ஆறுகளின் கழிமுகத்தில் விவசாயம் செய்த பாண்டியர்கள் விவசாய நிலத்தை ஒட்டியே கடலும் இருந்ததால் மீன்பிடி தொழிலிலும் ஈடுபட்டனர். இப்படியாக பாண்டியர்கள் இரண்டு பெரும் நிலப்பரப்புகளை ஆண்டனர். ஒன்று விவசாய நிலம், மற்றொன்று கடல். இலங்கையிலிருந்து வந்த பாண்டியர்கள் இலங்கையிலும் இந்த இரண்டு பெருநிலங்களை ஆண்டவர்கள்தான். மனிதன் இந்த இரண்டு பெருநிலங்களை ஆண்ட காலகட்டத்தை கிருஷ்ணர் துவாபர யுகம் என்றார். துவா என்றால் இரண்டு, பர என்றால் பரந்து விரிந்த நிலம் என்று பொருள்.
இந்த யுகத்தில்தான் mahabarth போர் நிகழ்ந்தது. போருக்கு பிறகு krishnan முப்பத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தார். அவர் தான் இறக்கும் தினத்திலிருந்து கலியுகம் எனும் நான்காவது யுகம் பிறக்கும் என்றார். இதுதான் இந்த விழியத்தின் மைய விவாதப் பொருள். krishnan மரணித்த அன்று கலியுகம் ஏன் பிறக்க வேண்டும்? அது கலியுகம் என்று அழைக்கப்பட்டதன் காரணம் யாது? கலியுகம் எப்போது முடியும் என்று krishnan சொல்லிச் சென்றாரா? கலியுகம் முடிந்த பிறகு வரும் யுகத்தின் பெயர் என்ன? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை காண்பதே இந்த விழியத்தின் படைப்பு நோக்கம். கலியுகத்திற்கு முந்தைய யுகங்கள் மக்கள் வாழ்ந்த நிலப்பகுதிகளை கொண்டு வரையறுக்கப்பட்டன. மலைவாழ் காலமே கிருத யுகம் எனப்பட்டது. காடுவாழ் காலமே திரேத யுகம் எனப்பட்டது. கடலையும் மருத நிலத்தையும் ஒரு சேர மனிதன் ஆண்ட காலம் துவாபர யுகம் எனப்பட்டது. இப்படியாக இந்த மூன்று யுகங்களும் நான்கு வகை நிலங்களில் மக்கள் வாழ்வை வர்ணிப்பதாக உள்ளது. ஆனால் நான்காவது யுகமான கலியுகம் போர்க்கடவுளான காளியின் பெயரால் அழைக்கப்படுகிறது. கொற்றவை எனப்படும் காளி பாலை நிலத்தின் தெய்வம். எனவே நான்காவது யுகமும் மறைமுகமாக ஐந்தாவது நிலமான பாலை நிலத்தை கொண்டே வரையறுக்கப்பட்டது. இந்த ஐவகை நிலங்களும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று தமிழ் இலக்கியங்கள் குறிக்கின்றன. ஆனால் krishnan வாழ்ந்தது தென்னிந்தியாவில்தான். இங்கு பாலை நிலம் இல்லை. எனவே நான்காம் யுகமான கலியுகத்தை krishnan பாலை நிலத்தின் பெயரால் அழைத்தது வியப்பை அளிக்கலாம். ஆனால் இங்கு ஆச்சரியப்படுவதற்கு ஏதுமில்லை. பாலை நிலத்திலிருந்து தமிழகம் வந்த மக்களால் கலியுகம் பிறந்திருக்கலாம் அல்லவா? கசார் பகுதியைச் சேர்ந்த சகுனி சுமேரிய பாலைவனத்தை கடந்து பாரசீக குடா வழியாக வணிகம் செய்ய தமிழகம் வந்தான். பாலைவனத்திலிருந்து வந்த சகுனி தமிழகத்தில் சூதையும் சூதாட்டத்தையும் விதைத்து mahabharat எனும் மாபெரும் யுத்தத்தை உண்டாக்கினான். எனவே யூதர்களால் போரும் அழிவும் வந்ததால் யூதர்களின் பெயரால் கலியுகத்தை krishnan பிரகடனப்படுத்தியிருக்கலாம் அல்லவா? கலியுகம் என்பது காளியின் யுகம் என்றே பொருள். யூதர்களுக்கும் காளிக்கும் உள்ள தொடர்பை அறிந்தவர்தானே krishnan. அந்த தொடர்பு என்ன? யூதர்களுக்கும் காளிக்கும் உள்ள தொடர்பை அலசும் முன்பாக தான் இறக்கும் தினத்திலிருந்து கலியுகம் பிறக்கும் என்று தனது இறப்போடு கலியுக பிறப்பை krishnan இணைத்து சொன்னதற்கான காரணத்தை அறிந்து கொள்வோம். யுகங்களின் கால எல்லைகள் குறிப்பிட்ட நாட்களால் வரையறுக்கப்படுவதில்லை. சான்றாக krishnan கிருதயுகம் முடிந்ததையும் திரேதயுகம் தொடங்கியதையும் எந்த ஒரு குறிப்பிட்ட தேதியாலும் வரையறுக்கவில்லை. மேலும் திரேதயுகம் முடிவடைந்ததையும் Dvapara Yuga தொடங்கியதையும் krishnan எந்த ஒரு குறிப்பிட்ட தேதியாலும் வரையறுக்கவில்லை. அந்த யுக மாற்றங்கள் மெதுவாகவும் படிப்படியாகவும் நிகழ்ந்ததால் யுக மாற்றத்தை ஒரு குறிப்பிட்ட நாளால் யாராலும் குறிக்கவும் முடியாது. ஆனால் அதே krishnan Dvapara Yuga முடிந்து கலியுகம் தொடங்கியதை ஒரு குறிப்பிட்ட நாளால் வரையறுக்கிறார். தான் இறக்கும் அன்று Dvapara Yuga முடிந்து கலியுகம் பிறக்கும் என்று சொன்னார்.
இது ஆய்வு செய்ய வேண்டிய வியக்க வைக்கும் செய்தி. எதனால் அவர் அப்படி சொன்னார்? Mahabharata போர் நடந்தது சகுனி எனும் யூதனால் என்பதை krishnan நன்கு அறிந்தவர். யூதர்கள் வியாபாரிகள் என்றும் அவர்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் சிக்கல்களை உருவாக்குகின்றனர் என்றும் krishnan நன்கு அறிந்திருந்தார். கிழக்கில் கடலை ஒட்டியுள்ள மருத நிலத்திற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் இடையில் வாழ்ந்த இடையரான krishnan போருக்கு பிறகு துவாரகை எனப்படும் கொல்லம் துறைமுகத்திற்கு ஏன் குடிபெயர்ந்தார்? எனது அனுமானத்தின்படி தமிழகத்தில் யூதர்களின் நடமாட்டத்தை குறைக்கவே அவர் துறைமுக நகரமான துவாரகையில் குடியேறினார். யூதர்கள் தமிழகம் வருவதை தடுக்க krishnan யூதர்களுக்கு மட்டும் சிறப்பு நுழைவு வரி விதித்திருக்க வேண்டும். தமிழகத்தில் அமைதியை நிலைநாட்ட இந்த நடவடிக்கையை krishnan மேற்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் தனது மறைவுக்கு பிறகு இதே நிலை நீடிக்காது என்றும் krishnan நம்பினார். யூதர்கள் கொடிய குயுக்தி கொண்டவர்கள் என்பதால் தனது மறைவுக்கு பிறகு யூதர்கள் தமிழகத்தில் நுழைந்து பெருஞ்சிக்கல்களை உருவாக்குவர் என்று krishnan உணர்ந்திருந்தார். எனவேதான் தனது இறப்புக்கு பிறகு கலியுகம் பிறக்கும் என்றார். இப்போது நாம் யூதர்களுக்கும் காளிக்குமான தொடர்பை அலசலாம். குமரிக்கண்டம் கடலினுள் மூழ்கிய போது குமரிக்கண்டத்தில் ஒரு தீவில் வாழ்ந்த ஒரு குடும்பம் கப்பல் கட்டி ஆழி பிரளயத்திலிருந்து தப்பியது. பைபிளில் குறிக்கப்படும் நோவாவை தாங்கிய அந்த கப்பல் இலக்கில்லா தனது பயணத்தின் இறுதியாக அராரட் மலையில் தரை தட்டியது. நோவாவின் குடும்பம் ஏனையோரைப் போல வெள்ளத்தில் மூழ்காமல் ஆழி பிரளயத்திலிருந்து தப்பியதால் தங்களை ஊதியவர்கள் என்று அழைத்துக் கொண்டனர். ஊதிய பொருட்கள் நீரில் மூழ்காது. குமரிக்கண்டம் தமிழ் பேசிய கண்டம். இயல்பாகவே நோவா பேசிய மொழி தமிழ். தம்மை ஊதியவர்கள் என்று அழைத்து கொண்ட நோவாவின் மக்கள் ஊது, யூது, ஜூது, ஜுடியா என்று யூதா, ஜூதா, ஜூடா என்று கால ஓட்டத்தில் பலவிதமாக தங்களை அழைத்து கொண்டனர். இப்படியாகத்தான் நோவாவின் பிள்ளைகள் யூதர்கள் என்று அழைக்கப்பட்டனர். நோவாவுக்கு மூன்று பிள்ளைகள். அவர்கள் அம், செம், யாப்பதி என்று அழைக்கப்பட்டனர். அம் என்றால் அழகு எனும் தமிழ் பெயர். செம் என்றால் செழுமை, சிறப்பு எனும் பொருள் கொண்ட தமிழ்ச்சொல். யாப்பதி என்பது தென்னாட்டு வாசி என்று சிவனை குறித்த தமிழ் பெயர். எனது கருத்துப்படி அம் என்பவனின் வம்சாவளிகள் ஷெஃபாடிக் ஜூஸ் என்று அழைக்கப்பட்டார்கள். செம் என்பவனின் வம்சாவளிகள் செமிட்டிக் ஜூஸ் என்று அழைக்கப்பட்டார்கள். யாப்பதியின் வம்சாவளிகள் அஸ்கனாசி ஜூஸ் என்று அழைக்கப்பட்டார்கள். ஆதியில் கருப்பர்களாக இருந்த இவர்கள் வடக்கே குளிர் பிரதேசத்தில் குடியேறியவுடன் காலப்போக்கில் தோல் வெளுத்து உலகின் முதல் வெள்ளை இனமாயினர். உண்மையில் கருப்பு யூதர்கள் என்ற இனமே இல்லை. இதை சம்பந்தப்பட்டவர்கள் புரிந்து கொள்ள மறுக்கின்றனர். நோவாவின் கப்பல் அராரட் மலையில் தரை தட்டியதால் அராரட் மலையை உள்ளடக்கிய கசார் பகுதி அவர்களின் புதிய தாயகமானது.
கசார் பகுதிக்கு பணத்தை குறித்த காசு என்ற சொல்லாலேயே பெயர் வந்தது. இடைக்காலத்தில் உலோக காசுகளே பணமாக அறியப்பட்டிருந்தது. உலோகங்களை காய்ச்சி ஊற்றி உருவானதால் அவை காசு எனப்பட்டன. காசு என்ற தமிழ்ச் சொல்லிலிருந்து கேஷ் என்ற ஆங்கில சொல் வந்தது. யூதர்கள் ஆதியிலிருந்தே வணிகத்தில் ஈடுபட்டதால் அவர்களிடம் எப்போதுமே பணம் அதிக அளவில் இருந்து கொண்டிருந்தது. அதனால்தான் அவர்கள் பணங்காசு வைத்திருந்தவர் என்ற பொருளில் காசர் என்று அழைக்கப்பட்டனர். காசர்கள் வாழ்ந்த இடம் கசார் என்று அழைக்கப்பட்டது. காசர், கசார் இப்படி சொற்கள் மருவுவது மிக இயல்பானது. நோவா தமது அறியாமையால் தாம் மட்டுமே ஆழி பிரளயத்திலிருந்து தப்பியதாக எண்ணினார். எனவே தானும் தனது பிள்ளைகளும் மட்டுமே கடவுளுக்கு பிடித்த மக்கள், அதாவது chosen people of the God என்று நம்பினார். ஐயோ பாவம், நோவாவுக்கு அனைத்து குமரிக்கண்டமும் மூழ்கவில்லை என்று தெரியவில்லை. தப்பிய மக்கள் இந்தியாவிலும் ஆப்பிரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் சீனாவிலும் ஏன் அமெரிக்காவிலும் வாழ்ந்தனர் என்பதை நோவா அறியவில்லை. எனவே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நோவாவின் பிள்ளைகள் தங்களை கடவுளுக்கு பிடித்த பிள்ளைகள் என்று நம்பி வாழ்ந்தனர். இந்த எண்ணம் அவர்களின் மனதிலும் குருதியிலும் ஆழமாக பதிந்துவிட்டது. பிற்காலத்தில் மற்ற மக்களை சந்தித்த போதும் தாங்கள் மற்றவர்களை விட வெண்மையாக இருந்ததினால் தாங்கள் கடவுளின் பிள்ளைகள் என்று தவறாகவே தொடர்ந்து எண்ணினர். இதுவரை யூதர் என்ற பெயர் தோன்றிய விதம், கசார் பகுதி அவர்களின் தாயகமான வரலாறு, அவர்கள் வாழ்ந்த பகுதிக்கு கசார் என்று பெயர் வந்த விதம் ஆகியவற்றை கண்டறிந்தோம். இந்த முன்னுரையோடு போர்க்கடவுளான காளிக்கும் யூதர்களுக்குமான தொடர்பை இனி அலசலாம். குமரிக்கண்டத்தை விட்டு நோவா சென்றபோது அங்கு இரண்டு பெருங்கடவுளர் மட்டுமே இருந்தனர். அவர்களில் ஒருவர் சிவன், மற்றவர் காளி. ஆனால் குமரிக்கண்டத்தில் உருவ வழிபாடு இருந்ததில்லை. இருப்பினும் குமரிக்கண்டத்தின் ஆன்மீக பாரம்பரியத்தை நோவா தன்னோடு எடுத்துச் சென்றார். சிவன் தென்னக அரசன் என்ற பொருளில் யெகோவா என்று முன்பே அழைக்கப்பட்டார். இதுவே யெகோவா என்று யூத கடவுளானது. கால பைரவராக சூரியனின் அம்சமாக அறியப்பட்ட சிவன் யூதர்களால் எலோஹிம் என்று அழைக்கப்பட்டார். சிவனின் சடைமுடியை கொண்டு சடையோன் என்று அழைக்கப்பட்ட சிவன் யூதர்களால் எல் ஷடை என்று அழைக்கப்பட்டார். ஆதி யூதர்களுக்கு சிவன் ஒரு மனித கடவுள் என்பது தெரிந்திருந்தது. அவர்களுக்கு காளி என்பவள் ஒரு தத்துவார்த்த கற்பனை தெய்வம் என்பதும் தெரிந்திருக்க வேண்டும். அதனால் உருவ வழிபாடற்ற யூதர்கள் காளியை கருப்பு ஆடை அணிந்து மானசீகமாக வழிபட்டனர். இப்படித்தான் யூதர்களின் விருப்ப வண்ணம் கருப்பென்றானது. அவர்கள் காளி போருக்கும் அழிவுக்குமான தெய்வம் என்பதை அறிந்திருந்தனர். ஆனால் காளியின் தத்துவார்த்த உருவாக்கத்தை முழுமையாக அறியாத யூதர்கள் காளியை வழிபடும் முறை போரையும் அழிவையும் உருவாக்குவது என்றே தவறாக புரிந்து கொண்டுள்ளனர். அதனால்தான் யூதர்கள் உலகெங்கும் போர்களை தூண்டிவிடுவதும் அழிவை ஏற்படுத்துவதுமாக உள்ளனர்.
போர்களின் மூலமாக யூதர்கள் தங்களின் காளிக்கு நரபலியும் கொடுக்கின்றனர். இது காளி என்ற தத்துவத்தை யூதர்கள் சரியாக புரிந்து கொள்ளாததால் வந்த வினை. இப்போது நாம் மகாபாரத போரின் இயங்கியலை சரியாக புரிந்து கொள்ள முடியும். யூதர்களுக்கு தாங்களே கடவுளின் பிள்ளைகள் என்ற தவறான எண்ணம் உள்ளது. ஆனால் பாண்டியர்கள் செல்வ செழிப்பு மிக்க விவசாயிகளாகவும் கலாசாரத்திலும் தொழில்நுட்பத்திலும் தேர்ந்தவராகவும் விளங்கினர். அதாவது யூதர்களை விட அனைத்து வகையிலும் சிறந்த வாழ்க்கையை பாண்டியர் வாழ்ந்தனர். இது தாங்கள் கடவுளின் பிரியமான பிள்ளைகள் என்று இருமாந்திருந்த யூதர்களை எரிச்சலடைய வைத்தது. எனவே பாண்டியர்களை யூதர்கள் அழிக்கத் துடித்தனர். ஆதலினால் அர்ஜுனன் காட்டை கொளுத்துவதை இயல்பாக எதிர்த்த குறவர்களை உசுப்பேத்தி மகாபாரத போரை நிகழ்த்தினான் சகுனி. மகாபாரத போரின் மூலமாக சகுனி தனது காளிக்கு நரபலியும் கொடுத்தான். இவ்வாறாக காளிக்கும் யூதர்களுக்குமான தொடர்பை நாம் அறிகிறோம். கிருஷ்ணனும் இதை அறிந்திருந்தார். ஆக உலக எஜமானிகளாக யூதர்கள் உருவெடுத்த அழிவு யுகத்தை அவர்களின் தெய்வமான காளியின் பெயரால் கலியுகம் என்று பெயரிட்டார் krishnan. கலியுகத்தை பற்றி ஒரே வரியில் சொல்ல வேண்டுமானால் கலியுகம் ஒரு நீதியற்ற யுகம் என்று சொல்லலாம். ஆம், உலகெங்கும் இந்தியா உட்பட நீதியற்ற யுகமாகத்தான் கலியுகம் கழிந்தது. ஏன்? உலகெங்கும் இந்தியா உட்பட நீதித்துறை யூதர்களின் கட்டுப்பாட்டிலேயே இயங்குகிறது. யூதர்கள் தாங்கள் மட்டும் கடவுளின் பிள்ளைகள் என்ற ஆழமான நம்பிக்கை கொண்டுள்ளனர். இழிவான மனு தர்மத்தை வடிவமைத்து மக்களின் மீது திணித்த யூத பிராமணர்களும் தங்களை மற்ற இந்தியர்களை விட உயர்ந்தவர்கள் என்ற ஆழமான புரிதலில் இருந்தனர். தாங்கள் ஏனைய மக்களை விட உயர்ந்தவர்கள் என்று கருதும் இப்படிப்பட்டவர்களால் இயக்கப்படும் நீதித்துறை எப்படி நீதியை நிலைநாட்டும்? இதனாலேயே உலகிலும் இந்தியாவிலும் நீதி நிலவுவதில்லை. இந்தியாவில் இந்நிலை மிகவும் மோசம். மனுதர்ம சாத்திரத்தின் மூலம் தீண்டாமையை உருவாக்கி தனக்கொரு நீதி பிறர்க்கொரு நீதி என்று ஒரு அநீதியான வாழ்க்கையை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வாழ்ந்து பழகிய யூத பிராமணர்களால் எப்படி நீதி பரிபாலனம் செய்ய இயலும்? இந்தியாவில் சரியான நேர்மையான அரசமைப்பு சட்டம் உருவாகியிருந்தால் அநீதியான வாழ்க்கை முறைக்கு பன்னெடுங்காலமாக பழகிய பிராமணர்கள் தங்களின் பழக்க தோஷத்தால் அநீதியாக செயல்படும் வாய்ப்புள்ளதால் நீதிபதிகள் போன்ற முக்கிய பதவிகளை இவர்கள் வகிக்க இயலாது என்று தானே ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இன்றும் வெறும் மூன்று சதவீத மக்கட்தொகை கொண்ட இம்மக்கள் அறுபது சதவீதத்திற்கு மேலாகவே இந்திய நீதித்துறையை ஆக்கிரமித்துக் கொண்டுள்ளனர். இந்தியாவில் நீதி செத்தது என்பது இதனால்தான். மனு தர்மத்தின் சில சரத்துக்களை படித்துக் காட்டி பிராமணர்களுக்கும் நீதிக்கும் எப்படி தொடர்பில்லை என்பதை விளக்குகிறேன். ஒரு சூத்திரன் தன்னால் முடிந்தாலும் செல்வம் சேர்க்கக்கூடாது. சூத்திரர்கள் செல்வம் சேர்ப்பது பிராமணர்களுக்கு துன்பம் கொடுக்கும்.
சூத்திரர்கள் சம்பாதித்த எல்லாவற்றையும் எதையும் விட்டு வைக்காமல் பிராமணர்கள் பிடுங்கிக் கொள்ளலாம். சூத்திரனே பிராமணன் அனுபவிப்பதற்காக உண்டான பொருள்தானே. ஒரு சூத்திரன் நீதி நியாயத்தை மரியாதை குறைவாக பிராமணனுக்கு எடுத்துரைத்தால் அரசன் அந்த சூத்திரன் வாயிலும் காதிலும் கொதிக்க வைத்த எண்ணெயை ஊற்ற வேண்டும். ஒரு சூத்திரன் ஒரு பிராமணனை இழிவாக பேசினால் அவனின் நாக்கை அறுக்க வேண்டும். ஒரு சூத்திரன் ஒரு பிராமணனை சாதியின் பெயரால் திட்டினால் சிவக்க சூடாக்கிய பத்து விரல்கள் நீளமான இரும்பு கம்பியை அவன் வாயில் நுழைக்க வேண்டும். இவை சில எடுத்துக்காட்டுகள் மட்டுமே. முழுவதும் அறிந்தால் மயக்கமுறுவீர்கள். இவ்வளவு அநீதிக்கு பழகிய யூத பிராமணரால் எப்படி நீதி பரிபாலனம் செய்ய இயலும்? நீதியற்ற கலியுக சூத்திரதாரியான யூதர்கள் உலகெங்கும் நீதித்துறையை கைப்பற்றிய விதத்தை இப்போது பார்ப்போம். யூதர்கள் வியாபாரிகள் என்பதால் உலகின் முக்கிய நாடுகள் அனைத்திலும் அவர்கள் ஒரு சிறுபான்மை சமூகமாக வாழ்ந்தனர். ஆனாலும் அந்தந்த நாட்டின் ஆளும் வர்க்கத்தோடு நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தனர். இதை யூதர்கள் லஞ்சம் கொடுத்தோ பெண்களை கொண்டோ அல்லது அரசுகளை அச்சுறுத்தியோ சாதித்து கொண்டனர். எகிப்தில் ஆபிரகாம் தனது மனைவியை அரசனுக்கு கூட்டிக் கொடுத்து அரசதிகாரத்தினுள் நுழைந்தான். அதற்கு ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இதே வழிமுறை இந்தியாவிலும் நிகழ்ந்தது. சகுனி ஒரு யூத பெண்ணை திருதராஷ்டிரனுக்கு மணமுடித்து குரவர்களின் அரசு வர்க்கத்தோடு தன்னை இணைத்துக் கொண்டான். அதன் மூலமாக பகுத்தீஸ்வரத்திலிருந்த குரவர்களின் இரும்பு உருக்காலையை சகுனி தனதாக்கிக் கொண்டான். அவன் பாண்டியர்களை அழிக்க குரவர்களை mahabarat போருக்கும் வழி நடத்தினான். இப்படியாக ஒவ்வொரு நாட்டின் அரசாங்கத்தையும் யூதர்கள் தங்களது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர். அரசாங்கங்களை கட்டுப்படுத்திய யூதர்கள் அரசாங்கத்தின் மிக முக்கியமான அங்கமான நீதித்துறையையும் கட்டுப்படுத்தினர். இப்படியாக யூதர்கள் உலக நாடுகளின் நீதித்துறைகளை கடந்த பல்லாயிரம் ஆண்டுகளாக தங்களின் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர். அதனால்தான் ஜுடிஷியரி என்ற ஆங்கில சொல்லும் ஜூடா என்ற யூதர்களை குறித்த சொல்லை கொண்டு உருவானது. ஜூடா ஜுடிஷியரி. ஜுடிஷியரி பற்றிய வேர் சொல்லாய்வு பக்கம் காண்பிக்கப்படுகிறது. ஜுடிஷியம் என்ற தற்கால சொல்லின் பழைய வடிவம் யுதீசியம் என்பதே. இது யூதர்களின் பெயரால் உண்டான சொல். ஜுடிஷியரி என்ற சொல் யூதர்களிடமிருந்து உருவான சொல்லாக இருப்பதால் யூதர்களே உலகின் நீதித்துறையை ஆட்டி படைத்தனர் என்பது நிரூபணமாகிறது. அதனாலேயே உலகில் கலியுக காலமான கடந்த ஐந்தாயிரம் ஆண்டுகளில் நீதி தழைக்கவில்லை என்பதும் உறுதியாகிறது. கடந்த பல்லாயிரம் ஆண்டுகளாகவே உலகின் நிகழ்வுகள் யூதர்களால் கட்டுப்படுத்தப்பட்டன என்பதை பார்க்கும்போது இந்த காலகட்டம் கலியுகம் என்று யூதர்களின் தெய்வமான காளியின் பெயரால் krishnan அழைத்தது எவ்வளவு சரி என்று புரிகிறது. இப்போதுள்ள கேள்வி என்னவென்றால், கலியுக தொடக்கம் பற்றி சொன்ன கிருஷ்ணர் கலியுகம் முடிவு பற்றி ஏதாவது சொல்லியுள்ளாரா என்பதுதான். ஆம், நிச்சயமாக.
ஸ்பீக்கிங் ட்ரீ என்ற இணைய பக்கத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டுள்ளீர்கள். பிரம்ம வாய்வார்த்த புராணத்தை மேற்கோள் காட்டி கலியுகம் தொடங்கி ஐயாயிரம் ஆண்டுகளில் அதுவும் நிறைவெய்தும் என்று கிருஷ்ணர் சொல்லியுள்ளதாக சொல்லுகிறது இந்த இணைய பக்கம். கலியுகம் முடிந்த பிறகு பொற்காலம் பிறக்கும் என்றும் அது பத்தாயிரம் ஆண்டுகள் நீடிக்கும் என்றும் கிருஷ்ணர் சொல்லிச் சென்றதாக அதே இணைய பக்கம் சொல்கிறது. மாயன்களுக்கும் தமிழருக்கும் இருந்த நெருங்கிய தொடர்புகளால் மாயன்களும் தங்களது யுக நாட்காட்டியை krishnan கலியுகம் பிறந்ததைச் சொன்ன அதே காலத்தில் வடிவமைத்தனர். அந்த நாட்காட்டி அது தொடங்கிய ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் முடிவடைந்ததை பார்க்கும்போது கிருஷ்ணர் சொன்னது போலவே பொய்களால் நிறைந்த கலியுகம் முடிந்து உண்மை செழிக்கும் பொற்காலம் பிறந்துள்ளதை உணரலாம். ஆக நாம் மனித பரிணாம வளர்ச்சியில் சத்தியயுகம் எனும் பொற்காலத்தில்தான் தற்போது வாழத் தொடங்கியுள்ளோம். உண்மை செழிக்கும் சத்தியயுகம் என்பதற்கு கண்கண்ட சாட்சிதான் இரண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு வெளியான three G and four G இணைய தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பம்தான் வீடியோ செய்திகளை இணையம் வழியாக கடத்த வழி செய்தது. krishnan இறந்த அன்றுதான் கலியுகம் பிறந்ததென்று நாம் அறிந்தது போலவே கலியுகம் முடிந்து சத்தியயுகம் பிறந்த நாளையும் நாம் அறிவோம். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து சத்தியயுகம் பிறந்துள்ளது. யூத பிராமணர்கள் கலியுகம் என்பது உலகில் யூதர்களாகிய தங்களது எஜமான காலத்தைத்தான் குறித்தது என்பதை நன்கறிவர். உலகின் எஜமானர்களாக தாங்கள் ஆட்சி செய்த காலம் முடிவடைவதை அவர்களால் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. எனவே இந்தியர்களை ஏமாற்ற கலியுகம் இன்னும் நான்கு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் வருடங்கள் நீடிக்கும் என்று ஒரு அபத்தமான பொய்க்கணக்கு சொல்லி ஏய்க்கின்றனர். இவர்கள் சொல்லும் கால அளவு மனித பரிமாண வளர்ச்சி காலங்களோடு சற்றும் பொருந்தவில்லை. கிருஷ்ணரின் அருள்வாக்குப்படி ஐந்தாவது யுகமாக சத்தியயுகம் தோற்றம் கொள்ளும் என்பதையும் அது உலகின் மீது யூதர்களாகிய தங்களது பிடியை தளர்த்தி உலகை விடுவித்து விடும் என்ற உண்மையையும் உணர்ந்து அஞ்சினர். எனவே ஐந்தாவது யுகம் என்று ஒன்று இல்லை என்றும் நான்காவது யுகமான கலியுகமே கடைசி யுகம் என்றும் பொய்யை பரப்பினர். எனவே ஏற்கனவே மக்கள் அறிந்திருந்த ஐந்தாம் யுகமான சத்திய யுகத்தை கிருத யுகத்தின் இன்னும் ஒரு பெயர்தான் என்று அண்ட புழுகு புழுகினர். கிருத யுகத்தின் சில பண்புகளும் சத்திய யுகத்தின் சில பண்புகளும் ஒன்று போல இருந்ததால் அவர்களுக்கு இப்படி பொய் கூற வசதியாய் இருந்தது. இப்படியாகத்தான் ஏனைய யுகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெயர் மட்டுமே உள்ளபோது கிருத யுகத்திற்கு மட்டும் சத்தியயுகம் என்று இன்னும் ஒரு பெயர் உண்டானது. தமிழரின் மகாபாரதத்தையும் கிருஷ்ணரின் பாக்கவிதை கீதத்தையும் சமஸ்கிருதத்திற்கு திருத்தம் செய்து மொழிபெயர்த்தவர்களே இவர்கள்தானே. இந்த மண்ணின் உண்மை வரலாற்றை அறிந்தவர்கள்தானே அவர்கள். யுகங்கள் பற்றிய பிராமணர்களின் கருத்து ஒரு திட்டமிட்ட அபத்தம். ஆனால் யோகி யுக்தேஸ்வரின் கருத்து அறிவுக்கு உகந்ததாக இருந்தாலும் அதுவும் சரியல்ல.
அவர் சத்தியயுகம் எனும் ஐந்தாம் யுகம் இருந்ததை அறியவில்லை. மேலும் யுகங்கள் அவர் சொன்னது போல சுழற்சியாவது இல்லை. யுகங்கள் மீண்டும் நிகழ வேண்டுமானால் சத்திய யுகத்திற்கு பிறகு இந்த உலகம் ஒரு பிரளயத்தால் அழிந்து யுகங்கள் முன்பு போலவே மீண்டும் நிகழும். அதாவது இந்த உலகம் திடீரென்று முடிந்து மீண்டும் கிருத யுகத்திலிருந்து தொடங்கும். யுகங்களை பற்றி திகழும் பல பல கருத்துக்களில் என்னுடையதை தவிர வேறு எதுவும் சரியானதல்ல. அதற்கான காரணம் யுகங்களின் பெயர் காரணங்களோடு யுக கோட்பாட்டையும் அவற்றின் பண்புகளையும் பண்புக்கான காரணங்களையும் ஒரு சேர விளக்கியுள்ளேன். மற்ற யாருமே யுகங்களின் பெயர்களை கூட விளக்கவில்லை. யுக கோட்பாட்டை உருவாக்கியவரே krishnan என்ற தமிழர்தான். எனவே ஒரு தமிழரால் மட்டுமே அதன் உண்மை பொருளை மீட்டுச் சொல்ல முடியும். மேலும் யுக கோட்பாடு மகாபாரதத்தோடு பின்னி பிணைந்துள்ளது. அந்த பிணைப்பை பற்றி என்னை தவிர மற்ற யாருமே விளக்கம் கொடுக்கவில்லை. மகாபாரதமும் தமிழகத்தில் நடந்தது என்பதை மறக்க வேண்டாம். மலை, காடு, மருதம், பாலை என்று ஒவ்வொரு வகை நிலத்திலும் மனித வாழ்க்கையின் காலத்தையும் தன்மையையும் விளக்குவதோடு மருத நில உருவாக்கத்திற்கும் கலியுக பிறப்பிற்கும் உள்ள தொடர்பையும் யுக கோட்பாடு பற்றிய எனது கருத்தை தெளிவாக விளக்குகிறது. சத்தியயுகத்தின் தோற்றம் ஒரு இறுதி உண்மையை கூறுகிறது. உலகில் யூதர்களின் எஜமானம் நிறைவு எய்துகிறது. இது சுவற்றில் எழுதப்பட்டுள்ளது போல உலக நிகழ்வுகள் நடைபெறத் தொடங்கியுள்ளன. யூத இன மக்கள் இந்த எச்சரிக்கையை உணர்ந்து கொள்ள வேண்டும். தங்களை பற்றிய அசட்டுத்தனமான கருத்துக்களை களைந்து யூதர்கள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். யூதர்கள் கடவுளின் இஷ்டத்திற்குரிய பிள்ளைகள் இல்லை. உலகின் அனைத்து மக்களும் ஒருவருக்கொருவர் சமமே. கடவுள் தனது படைப்புகளில் ஒன்றான மனிதருக்குள் வித்தியாசம் பார்ப்பதில்லை. அப்படி அவன் பேதம் செய்தால் அவன் கடவுளும் இல்லை. தங்களுடைய மத புத்தகங்கள் உண்மையை உரைக்கவில்லை என்பதை யூதர்கள் உணர வேண்டும். அவை குறுகிய மனப்பான்மை கொண்ட தமது மூதாதையர் சிலரால் இயற்றப்பட்டவை என்பதை அவர்கள் உணர வேண்டும். நாம் நமது புத்தகத்தில் என்ன வேண்டுமானாலும் எழுதி கொள்ளலாம். ஆனால் கடவுளுக்கும் ஒரு திட்டம் உள்ளது என்பதை நாம் உணர வேண்டும். யூதர்கள் தங்களை திருத்திக் கொள்ளாவிடில் எதிர்காலம் அவர்களை கரிசனையோடு நடத்தாது.